ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா பாலைவனத்துக்கு. இங்கே பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பாலைவனம் தான், ஃபுல்லாக மண் மேடாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு கால் தடம் தெரியுதா? அந்த கால் தடம் என்ன தெரியுமா? மான். ரொம்ப நிறையா மான் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், மான் இங்கே வந்து தான் இந்த இந்த செடி தான் சாப்பிட்டு போகுது. அந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த செடி. இங்கே எவ்வளோ செடி இருக்குது பாருங்கள். இந்த செடியில் ஒரு பழம் இருக்குது. அந்த பழத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் பழம், இங்கே பாருங்கள் எவ்வளோ சின்னதாக. இங்கே பாருங்கள், இந்த பழத்தை தான் மான் சாப்பிடுது. ஜெல்லி மிட்டாய் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். சேம் சேம் செரி பழம் மாதிரியே இருக்குது. இது ஒரு பழம், வித்தியாசமான பழம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்ம மானை தேடி தான் வந்தோம். இங்கே ஒரு மானை கூட காணோம், எல்லாம் சாப்பிட்டு போயிருச்சு. நம்ம லேட்டாக வந்துட்டோம் போல். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.